ம்.
Viewers, tntet 2025 Tamil வினா விடைகள் வியூவர்ஸ் கமெண்ட் செஞ்சுருந்தாங்க, சரியாக பார்த்து கொஞ்சம் போட சொல்லி.
ம். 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 ம்.
ஸோ அந்த பொதுத்தமிழ் 30 வினாக்களுக்கான சரியான விடைகள் இப்பொழுது நாம் காண இருக்கோம்.
ம். ம். ம்.
2025 அக்டோபர் 16ஆம் தேதி பேப்பர் 2 தாள் 2ற்கான வினா விடைகள்.
ம். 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 ம்.
ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் செய்யுங்க.
ம். ம்.
அதற்கு முன்னால் Knowledge lumine YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.
ம். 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 ம்.
முதலாவது வினா, தெரிநிலை பெயரெச்ச விகுதிகள். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஆ உம். பெயரெச்சம்னா பெயருக்கு வரக்கூடியவை, அதன் எழுத்துக்கள் ஆ உம் ஆகிய இரண்டும் ஆப்ஷன் டி. அடுத்து இரண்டாவது வினா, பின் வருவனவற்றுள் முன்னிலை வினை எது? முன்னிலை வினை எதுனா நமக்கு முன்னாடி கேட்கறது வினைகள், செயல் செய்கிறது தான் வினைன்றது. அதான் சென்றீர்கள் என்பது முன்னோக்கி யாரையும் நேருக்கு நேராக சொல்வது. ஒரு சிலர் நீங்கள் என்பதுன்னு ஓகே முன்னால் சொல்வதுன்னு நினைக்கலாம். பட் ஆனால் நீங்கள்னா ஒரு செயல் மட்டும்தான், அதில் வினை வரதில்லை. ஸோ சென்றீர்கள் என்பது வினை வருது. So it is an option B, சென்றீர்கள். அடுத்து வினா எண் 33, பின் வரும் தொடர்களில் முற்றெச்சம் எது? முற்றெச்சம் மீன் முற்று பெற்ற ஒரு செயல், அதுதான் ஆப்ஷன் பி வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். ஆப்ஷன் பி வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். இதில் ஆப்ஷன் சி வள்ளி படித்து மகிழ்ந்தாள் என்பதும் ஒரு முற்றெச்சம் நினைக்கலாம். பட் ஆனால் முற்றெச்சம் படித்தனல், படித்து முடிச்சாச்சு, அது மகிழ்ந்தாள் என்பது ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்து நான்காவது வினா, மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள், இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மெய் எழுத்து 18 என்று நமக்கு கிடைச்சிருக்கு. பட் இதில் 14 கூட வரது வாய்ப்பு உண்டு. இது சரியான விடை அரசு தேர்வுத்தாள் ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்து ஐந்தாவது, ஈரசை சீருக்கு வழங்கப்பெறும் வேறு பெயர் யாது? ஈரசை சீருக்கு வழங்கும் வேறு பெயர் ஆப்ஷன் பி இயற்சீர். அடுத்து வினாயன் 6, கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் டேஸ் எனப்படும். கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் டேஸ் எனப்படும். ஆப்ஷன் பி திரிசொல் எனப்படும். இது டெட் பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுத்திலுமே கேட்டிருக்காங்க. Very important question. அடுத்து வினாயன் 7, கூற்று 1, விகார புணர்ச்சியின் வகைகளை மூன்றாக பிரிக்கலாம்.
கூற்று 2, ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர் அன்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ. கூற்று 1 சரி, ஆனால் கூற்று 2ஆனது தவறு. அதாவது ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர்தான், அது அன்றுன்னும் போது அன்று என்றால் நான் வேற்றுமை தொகை அன்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சரியான விடை கூற்று 1 மட்டும்தான் சரி. விகார புணர்ச்சியின் வகைகளை மூன்றாக பிரிக்கலாம் என்பது இதுவும் ஒரு ஆன்சரே. விகார புணர்ச்சியின் வகைகள் மொத்தம் 3, அது மட்டும் சரி, கூற்று 1 மட்டும் சரி. அடுத்து வினாயன் 8, சரியான வியங்கோள் வினைமுற்று சொற்கள் அமையும்படி பாடலடியை பொருத்துக. ஆக்குவது ஏதெனின் அறத்தை டேஸ், போக்குவது ஏதெனின் வெகுளி டேஸ். இதற்கான சரியான வியங்கோள் வினை முற்று அப்படின்னா சரியான விடை பாருங்க. ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, அறமின் உண்மையை அறமை போக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளியை போக்குக. ஆப்ஷன் டி ஆக்குக போக்குக சரியான விடை. அடுத்த வினா பார்க்கலாம். ஏழைக்கு உதவுதல் சாலச் சிறந்தது என்பர். இத்தொடரில் சாலச் சிறந்தது எவ்வகை சொல்? ஆப்ஷன் டி உரிச்சொல். ஏழைக்கு உதவுதல் சாலச் சிறந்தது என்பர். இத்தொடரின் சாலச் சிறந்தது என்பது உரிச்சொல் தொடர். ஆப்ஷன் டி சரியான விடை. அடுத்தது வினா எண் 40, 10வது வினா. உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என்ற தொடரில் உள்ள வினையெச்ச சொற்களை கண்டறிந்து குறிப்பிடுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உருண்டு தவழ்ந்து நெளிந்து ஆகியன வினையெச்ச தொடர்கள். இது பாயும் என்பது அது வேறு ஒன்று. உருண்டு தவழ்ந்து நெளிந்து, ஆப்ஷன் பி சரியான விடை. உருண்டு தவழ்ந்து நெளிந்து என்பது சரியான விடை. அடுத்து 11வது வினா, தமிழின் 41வது. உண்டு பிறந்து வளர்ந்த இடத்தனில் இத்தொடரில் பெயரெச்சம் எது? ஆப்ஷன் சி வளர்ந்த. உண்டு பிறந்து வளர்ந்த இடங்களில் பெயரெச்சம் என்பது வளர்ந்த என்பதுதான் இதில் செயலில் வரக்கூடிய பெயரெச்சம். தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்னால் யூடியூப் சேனலை லைக் செய்யாத லைக் செஞ்சு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல்வேறான தகவல்கள் தொடர்ந்து காணலாம். பொறுத்துக. அடுத்து புன்புலம் என்பதற்கான சரியான விடை பண்புத்தொகை. தாழ் பூந்துறை என்பது வினைத்தொகை. பாய்வன என்பது பலவின்பால் வினைமுற்று, பலவற்றையும் குறிக்கும். தடவரை என்பது உரிச்சொல் தொடர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி.
ஏ 3, பி 4, சிக்கான சரியான விடை 2, டிக்கான சரியான விடை 1. அடுத்து வினாயன் 43. பலவின் பல பலவின் பயங்கொழு கொல்லி தொடரின் வரவேண்டிய வல்லின ஊற்று. அதில் பா லா பக்கம் இப்பு வரணும். ஸோ சரியான விடை இப்பு. பளப்பின் பளவின் பயங்கொள்ளி. ஆப்ஷன் ஏ பளப்பளவின். அடுத்து வினாயன் 44, 14வது வினா. கூற்று: வினைத்தொகையை நன்னூலார் காலம் கறந்த பெயரெச்சம் என கூறியுள்ளார். காரணம், வினைத்தொகையானது மூன்று காலமும் பொருந்தும்படி அமைந்து வரும் என்பது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணமும் சரி. இதனுடைய கூற்று: வினைத்தொகையை நன்னூலார் காலம் கறந்த பெயரெச்சம் என கூறியுள்ளார். காரணம், வினைத்தொகையானது மூன்று காலமும் பொருந்தும்படி அமைந்து வரும். அதாவது நிகழ்காலம், இறந்த காலம் என அனைத்து காலங்களுக்கும் பொருந்தும்படியாக வருவதுதான் வினைத்தொகை. அடுத்து வினா எண் 45, 15வது வினா. உயிர் மெய் எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்து எது? ஆப்ஷன் ஏ ரா. ரா என்ற எழுத்து உயிர் எழுத்துக்களின் மொழிக்கு முதலில் வராத எழுத்து ரா. அடுத்த வினா 46, 16வது வினா. வெண்பா என்பது செப்பல் ஓசை. ஆசிரியப்பா என்பது பிக்கான சரியான விடை ஒன்றில் அகவல் ஓசை. கலிப்பா என்பது துள்ளல் ஓசை. வஞ்சிப்பா என்பது தூங்கல் ஓசை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி. ஏவுக்கான சரியான விடை நான்காவது வெண்பா என்பது செப்பல் ஓசை. பிக்கான சரியான விடை 1 ஆசிரியப்பா என்பது அகவல் ஓசை. சி கலிப்பா என்பதற்கு சரியான விடை 2 துள்ளல் ஓசை. டி வஞ்சிப்பா என்பதற்கான விடை ஆப்ஷன் மூன்றாவது தூங்கல் ஓசை. அடுத்து வினா எண் 17, 47வது. அஞ்சு இளைஞ்சி சாம்பர் இச்சொற்றொடரில் அமைந்துள்ள போலியின் வகைகளை முறைப்படுத்துக. ஆப்ஷன் டி இதற்கான சரியான விடை முற்றுப்போலி, இடைப்போலி, கடைப்போலி. அஞ்சு என்பது முற்றுப்போலி, இளைஞ்சி என்பது இடைப்போலி, சாம்பர் என்பது கடைப்போலி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி. அடுத்து கபிலர் என்ற சொல்லிற்கான மாத்திரை அளவு என்ன? ஆப்ஷன் ஏ 3.5 மாத்திரை. இதில் கா பி லா என்பது உயிர் எழுத்துக்கள், ஒவ்வொரு எழுத்தும் ஒரு மாத்திரைகள். இதில் இர் என்பது மெய்யெழுத்து. உயிர் எழுத்தாக இருந்தால் அது டேஸ் எனப்படும்.
நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அஃது டேஸ் எனப்படும். உயிரீற்று புணர்ச்சி. அடுத்து வினாயன் 50. ஐந்தாம் மற்றும் ஏழாம் வேற்றுமையில் இடம்பெறும் வேற்றுமை உருபு எது? ஐ அல் இல். ஏழாம் வேற்றுமை இடம்பெறும் வேற்றுமை உருபு ஆப்ஷன் டி இல். வில்வாள் இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் பி வில்வாள் என்பது உம்மை தொகை. அடுத்து வினாயன் 52. விற்கொடி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி எது? ஆப்ஷன் பி திரிதல். விற்கொடி என்பது திரிதல் புணர்ச்சி. அடுத்து வினாயன் 53. கீழ்காணும் தொடரில் எது இடைச்சொல் தொடர்? ஆப்ஷன் சி மற்றொன்று என்பது இடைச்சொல் தொடர். அடுத்து வினா, வைப்பு என்னும் சொல் குறிக்கும் பொருள். ஆப்ஷன் டி நிலப்பகுதி. வைப்பு என்னும் சொல் குறிக்கும் பொருள் நிலப்பகுதி. அடுத்து வினாயன் 55. வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மொழியார் மேல் செல்லும் இடத்து. இக்குறளில் உள்ள முரண் சொற்றொடர்களை கண்டறிந்து எழுதுக. ஆப்ஷன் பி வலியார் மெலியார் என்பன முரண் சொற்றொடர்கள். வலியார் மெலியார் என்பன முரண் சொற்றொடர்கள். அடுத்து வினாயன் 56. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி யாது? ஆப்ஷன் சி பிறிது மொழிதல் அணி. கடல் ஓடா கள்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இதில் பயின்று வந்துள்ள அணி பிறிது மொழிதல் அணி. அடுத்த வினா 57, 27வது வினா, உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது டேஸ் அணியாகும். ஆப்ஷன் பி பிறிது மொழிதல் அணி. இது எட்டாவது புத்தகம் பேஜ் நம்பர் 209, 209வது பக்கத்தில் இருக்கும். உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது டேஸ் அணியாகும். பிறிது மொழிதல் அணி. அடுத்து வினாயன் 58. ஆடுக செங்கீரை என்னும் தொடரில் ஆடுக என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு. ஆப்ஷன் ஏ வியங்கோள் வினைமுற்று. அதாவது ஆடுக செங்கீரை என்னும் தொடரில் ஆடுக என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று. அடுத்து வினாயன் 59. பகாபதம் டேஸ் வகைப்படும். Very very easy. அடுத்து ஆப்ஷன் சி பகாபதம் 4 வகைப்படும். ஆப்ஷன் சி 4. அடுத்ததாக 30வது கடைசி வினா 60. மயங்கொலி பிழையற்ற தொடர் எது? இதில் இரண்டு வந்து மயங்கொலி, வெட்டி அடிக்குது மின்னல், தாளங்கொட்டி கனையுது வானம். இது ரெண்டுமே வந்து மயங்கொலி பிழையற்ற தொடர்கள். எனவே இது வந்து இரண்டு வினாவுக்குமே ஆன்சர் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. எனவே இது ஆல் கொஸ்டின் ஆன்சராக இருக்கலாம். அட்டன் பண்ணாவே இதில் மார்க் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வியூவர்ஸ், இப்போது நாம் பொதுத்தமிழ் தாள் 2 2025ஆம் ஆண்டுடைய TNTET paper 2 16/11/2025 அன்று நடைபெற்ற தாள் 2 பொதுத்தமிழ் 30 வினா விடைகள் பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்த்த பதிவு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் பலவிதமான tntet, TNPSC group தகவல்களும் பதிவிட்டுள்ளோம். பல்வேறான லைஃப் ஓரியன்ட் பயனுள்ள தகவல் பதிவிட்டுள்ளோம். Knowledge lumine அறிவுரையில் பதிவுகள் பிடித்தவர்கள் வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த பதிவு சம்பந்தம் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள தகவல்களை காண்பதற்கு Knowledge lumine யூடியூப் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். பைவர்ஸ் இளங்கோ ஜீவிதா.